ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் நமது உயிர் நமது உடலுக்குள் நின்று ஓ என்று இயங்கிக் கொண்டே உள்ளது. நாம் எதை நுகர்கின்றோமோ, எதை பார்க்கின்றோமோ, எதை கேட்கின்றோமோ இவைகள் அனைத்தும் நாம் நுகர நேருகின்றது. நுகர்ந்த உணர்வுகளை நமது உயிர் ஓ என்று இயக்கி இம் என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. தான் ஓம் ஈஸ்வரா குருதேவா. நமது உடல் எத்தனை விதமான உணர்வுகளை பார்க்க நேர்ந்ததோ, நுகர நேர்ந்ததோ, இவை அனைத்தும் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நமது உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. ஆகவே காலையிலிருந்து இரவு வரையிலும் நாம் பார்த்தது, நுகர்ந்தது, கேட்டது இவைகள் அனைத்தும் சதா சிவமாக்கி கொண்டே உள்ளது. அதாவது நம்ம உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது நமது உயிர் என்பதனை நாம் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். இரண்டாவது, நாம் உயிரின் இயக்கத்தை ஈசன் என்றும், அந்த துடிப்பால் ஏற்படும் வெப்பத்தை விஷ்ணு என்றும், அந்த துடிப்பால் ஈர்க்கும் காந்தத்தை லட்சுமி என்றும் நமது உயிருக்கு பேர் காரண பேர் வைக்கின்றன. அதாவது நம் உயிரின் இயக்கத்தை ஈசன் என்றும், அதில் ஏற்படும் வெப்பத்தை விஷ்ணு என்றும், ஈர்க்கும் காந்தத்தை லட்சுமி என்றும், இப்படி மூன்று நிலைகளில் நமது உயிர் இயங்கிக் கொண்டே உள்ளது, இயக்கிக் கொண்டே உள்ளது. ஆகவே உருவம் அமைத்து அருவ நிலைகளை நாம் அறிந்து கொள்வதற்காக உருவ சிலைகளை வைக்கின்றனர். விஷ்ணு கையில் என்ன இருக்கின்றது? சங்கு சக்கரம். இப்ப நமது உயிர் விஷ்ணு. நாம் நுகர்ந்து உயிரிலே மோதும் போது சப்தம் சங்கு. இந்த உணர்ச்சிகள் நம் உடல் முழுவதும் சுத்துகின்றது சக்கரம். ஆக இப்ப நாம் கோப குணமாக எண்ணினோம் என்றால் அந்த கோபத்தின் உணர்ச்சிகள் நம் உடல் முழுதும் சுழன்று கோபக்காரனாக மாற்றுகின்றது. ஆகவே சங்கு சக்கரதாரி என்று நமது உயிருக்கு நாம் தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு சாதாரண பாமர மக்களும் சிலை வடிவில் பார்க்கப்படும் போது சூட்சம நிலைகள் நம்மை எப்படி இயக்குகின்றது, நாம் எப்படி இயங்குகின்றோம் என்பதனை அறிந்து கொள்வதற்குத்தான் இவ்வாறு உருவம் அமைத்து அறுவை செயல்களை இயக்கம் எப்படி இருக்கிற விஷ்ணுவை சிலை ரூபத்தில் வடித்தார்கள். அதே சமயத்தில் நமது உடல் ஓர் அரங்கம். நாம் நுகர்ந்து உயிரிலே படும்போது அரங்கநாதன், அதனால ரங்கநாதன் என்று நம் உயிருக்கு பேர். நாம் நுகர்ந்த உணர்வுகளை அரங்கத்திலிருந்து நுகர்ந்த உணர்வின் சத்தை நாதங்களாக வெளிப்படுத்துவதை அரங்கநாதன் என்று காரண பேர் வைக்கின்றனர் ஞானியர்கள். இதெல்லாம் நாம் நம்மை நாம் அறிதல் வேண்டும். ஆகவே அரங்கநாதன், நாம் கோபம் என்ற உணர்வுகளை நாம் நுகரப்படும் போது அந்த நுகர்ந்த உணர்வுகள் அந்த நாதங்களாக இயக்கப்படுகின்றது. ஆண்டாள் நாம் கோபமான உணர்வுகளை செய்தால் அந்த உணர்ச்சிகள் நம்மை கோபக்காரனாக ஆளுகின்றது. நாம் கோபமாக பேசுகிறோம் என்றால் கேட்போர் செவிகளிலும் அதே உணர்வில் நுகர்ந்து அவர் உடல்களிலும் இந்த உணர்ச்சிகள் ஆளுகின்றது. ஆண்டாள் சிவ தத்துவத்தில் ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். நம் உடல் உருவான இந்த உணர்வுகள் கேட்போர் உணர்வுகளையும் அங்கே இயக்கி அந்த உணர்வின் சத்தை அங்கே உடலாக மாற்றுகின்றது. இதெல்லாம் சைவ சித்தாந்திகளும் சரி, மற்ற நம்முடைய நிலைகளை ஞானிகள் கூறிய இந்த உணர்வினை நாம் அறிதல் வேண்டும். ஏனென்றால் இதையெல்லாம் நாம் அறிந்து கொண்டால் நாம் எப்படி இயங்குகின்றோம், இயக்குகின்றது, வாழ்கின்றோம், வாழ்க்கைக்கு பின் என்ன ஆகின்றோம் என்பதனை நாம் அறிந்து கொள்வது மிகவும் நல்லது. ஆலயங்கள் எல்லாம் நம்மை தெளிவாக்கதான் ஆலயமே தவிர குறைகளை முறையிடுவதற்கல்ல ஆலயம் என்பதனை நாம் அறிந்து கொள்தல் வேண்டும். ஆகவே இதன் வெளிப்படி விஷ்ணு, இப்ப நாம் சொல்றதை நீங்க கேட்குறீங்க, இப்ப உங்க உயிரில மோதுது, அப்ப உடலுக்குள் இந்த உணர்ச்சிகள் செல்லுது ரத்தத்தில். இப்ப நான் சொல்றதை நீங்க கேட்குறீங்க, உணர்ச்சிகள் உயிரிலே மோதுது, அந்த உணர்ச்சிகள் என்ன செய்யுது, உங்க உடல் முழுவதுக்கும் சுற்றி இரத்தத்தோடு ஐக்கியமாகி விடுகின்றது. அதான் விஷ்ணு வரம் கொடுக்கின்றான், பிரம்மன் உருவாக்குகிறான் என்று காரணம் பேசுகிறான். இப்ப நாம் அதே சமயத்தில் நாம் நுகர்ந்த உணர்வுகளோ நாம் இரத்தத்தில் கலந்து அதன் உணர்வும் கருவாக்கிவிட்டால் இந்திரலோகம், அந்த கோபமான உணர்வுகளை உருவாகும் இடம் இந்திரலோகம்.
கொஞ்சம் பொறுமையாக இருந்து கேட்கணும். மணமக்களை ஆசீர்வதிக்க வந்தவங்க மணமக்களும் அவர் வாழ்க்கையில் அதே மாதிரி வாழ வேண்டும். நமக்குள்ளும் அந்த உணர்வின் இயக்கத்தை நம்மை நாம் அறிந்தால் இந்த உடலுக்கு பின் என்னவாக வேண்டும் என்பதனை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஆகவே இப்போ இதன் உணர்வுகளை இப்போ ஈஸ்வரலோகம் உயிர் இருக்கும் பாகம் உணர்வின் தன்மை இரத்தத்தில் கலக்கப்படும் போது இந்திரலோகம் கருவாகும் இடம். ஆகவே ஒரு திரும்ப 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 என்னை கோபித்தான் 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 என்ற நிலை இருந்தாலும் கோபப்படுவோரை பார்த்து கோபப்படுகிறான் கோபப்படுகிறான் என்ற உணர்வை நாம் நுகர்ந்த வேண்டாம். கோபப்படுவோரை பார்த்து பார்த்து அது உணர்வை அறிந்து கொண்டாலும் இந்த உணர்வுகள் அறிய நேருகின்றது. நம் இரத்தத்தில் இது கலந்து விடுகின்றது. ஆகவே கோபத்தின் உணர்ச்சிகளை உருவாக்கும் கருத்தன்மை அடைகின்றது. அதுதான் இந்திரலோகம். அதே சமயத்தில் அது நாளுக்கு நாள் அதை சொல்ல சொல்ல அது உருவாகின்றது. கோழி எப்படி கருவானால் அதன் உணர்வின் தன்மை கேறி அந்த முட்டைகளின் தன்மை உருவாகின்றது. இதே போல நாம் கோபப்படும் உணர்வை பதிவாக்கி கொண்டால் அந்த கோபத்தின் உணர்வுகள் நமக்குள் கருவாகி முழுமையடைகின்றது. முழுமையடைந்த பின் அந்த உணர்வின் தன்மை அது அணுவாக வெடிக்கின்றது. அணுவானால் பிரம்மலோகம். இப்போ கோபத்தின் உணர்ச்சிகளை பெற்று அந்த உணர்வின் அணுவானால் அதற்கு சாப்பாடு அதுதான். இப்போ பல செடிகளை இன்று உருவாக்குகின்றன, பல கலவைகள் சேர்த்து. இன்னைக்கு மிளகாயை பார்த்தோம்னா அது இனிக்கிற மிளகாயும் செய்கின்றனர் மனிதன். அதே மிளகாயை பார்த்தோம்னா நல்ல வாசனை உள்ள மிளகாயும் மனிதன் சேர்த்து உருவாக்குகின்றான். இது விஞ்ஞான அறிவில் நாம் பார்க்கின்றோம். இதை போல நம் உடலில் அந்த காரத்தின் உணர்ச்சியின் உணர்வுகள் அது உருவானால் அதே உணர்வை தான் சாப்பிடும். இன்று விஞ்ஞானியால் உருவாக்கப்பட்ட இந்த மிளகாயை அதில் விளைந்த வித்தினை நாம் நிலத்தில் ஊன்றினால் இந்த மிளகா செடி அது எந்த அளவில் உற்பத்தியாகி செடியின் சத்தை சூரியன் எடுத்து வைத்திருக்கின்றதோ இந்த வித்தை நிலத்தில் ஊன்றினால் தாய் செடியின் சத்தை அது எடுத்து அது வளரும். இப்போ ஒரு மனிதன் கோபப்பட்டான் என்றால் கோபத்தின் உணர்வினை நாம் இரத்தத்தில் கலந்து கொண்டால் அது இந்த லோகமாகி அதே வழியில் உருவாகினால் பிரம்மலோகம். அப்போ எந்த மனிதன் அவன் பேசினானோ அவன் உணர்வு கோபப்பட்ட உணர்வுகள் சூரியனால் கவரப்பட்டு நாம் பூமியில் படர்ந்துள்ளது. இப்படி படர்ந்துள்ள நிலையை நாம் எண்ணினோம் என்றால் அதை நமக்குள் கவர்கின்றது. அதாவது நமது கண்ணை கண்ணன் என்றும் காரணம் தெரிவிக்கின்றார்.
நமது கருவியோ ருக்மணி அந்த கோபப்படுவன் உணர்வை அந்த மனிதனை நமக்குள் பதிவாக்குகின்றது. அது ஊழ்வெனை என்ற வித்தாக பதிவாக்குகின்றது. என என்றால் இயக்கம். ஆக அவன் கோபப்பட்ட உணர்வினை ஒரு இயக்க சக்தியாக மாற்றும் அந்த கருத்தன்மை நம் உடலில் முதல்ல வித்தாக ஊனப்படுகின்றது. பின் அவன் உணர்வை நாம் நுகரப்படும் போது கண்ணோட காந்த புலன் இங்கே பதிவானால்தான் அதை கவர்ந்து நமது ஆன்மாவாக மாற்றுகின்றது. அப்படி மாற்றப்பட போகும்போது நாம் உயிரான காந்தம் அது உயிரில் மோதப்பட்டு அந்த கோபத்தின் உணர்ச்சிகளை ஊட்டுகின்றது. அப்படி ஊட்டுவதனால் நாம் அதே கோபத்தின் உணர்ச்சிகள் நம் உடலில் பரவுகின்றது. ஆகவே இந்த உடலில் பரவி அந்த உணர்வுகள் எண்ணம், சொல், செயல் என்றாலும் நம் இரத்தத்திலே அது அணுத்தன்மை கருவாகினால் கண்ணன் வெண்ணையே திருடுகின்றான். இந்த கண்கள் அவன் உடல் அந்த உணர்வுகளை நுகர்ந்து நாம் உயிரிழப்பட்டு உண்மையை சொல்லுகின்றது சத்தியபாமா. அந்த உணர்வின் சத்து நாம் இரத்தத்தில் கலந்த பின் அதை அதன் எப்படி கோபித்தானோ அந்த உணர்வின் சத்து இங்கே கருவாகின்றதுதான். கண்கள் பார்த்து உணர்வை பதிவாக்கி உணர்வின் தன்மை நாம் இயக்கப்படும் கண்ணால் வந்ததுதான் இந்த வெண்ணையை தேடுகின்றான். இப்போ அவன் உடல்ல கார உணர்ச்சியின் உணர்வுகள் தான் நம் உடலிலே இது அந்த வெண்ணையாக அந்த வித்தாக உருவாகின்றது. இதெல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ்கின்றோம், நம்ம வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதை இதை பதிவாக்கிவிட்டால் உங்கள் நினைவு தீமைகள் அகற்றி நன்மையின் உணர்வுகளை நாம் நுகர நேரும். ஆகவே இதை கண்ணன் வெண்ணையை திருடுகின்றான் என்ற போது இந்த நிலை வருகின்றது. ஆகவே இதை போல நாம் கண்ணின் உறுப்புகளுடைய நிலைகள் எண்ணினாலும் இப்போ சுவை, இப்ப காரமான உணர்வுகளை நாம் சுவாசிக்கின்றோம் என்றால் அந்த காரமான உணர்ச்சியை நமக்குள் சேர்க்கப்படும்போது அது சுவைக்கு பேர் சீதா. அந்த சுவையின் சத்து கார சுவை. ஆக அந்த காரமான சுவையை நாம் நுகரப்படும் போது சீதா ராமா என்று அதற்கு பேர். இந்த உணர்வின் எண்ணங்களை தூண்டுவதற்கு பேர் சீதா ராமன் என்று காரண பேர் வைத்து நாம் தெரிந்து கொள்ள விரும்பினார்கள். அப்ப அந்த காரமான உணர்ச்சிகள் நமக்குள் தோன்றும் போது அந்த காரமான எண்ணங்கள் அந்த அதற்கு தக்க செயல்கள் நமக்குள் வருகின்றது. என்பதுதான் சீதா ராமா என்று சொல்லுகின்றன. ஆகவே நாம் நுகர்ந்த உணர்வுகள் நம் உயிர் விஷ்ணுவானாலும் விஷ்ணுவின் மறு அவதாரம் சீதாராமன். நாம் அந்த காரமான உணர்ச்சிகளை நாம் நுகர்ந்து அந்த சுவையின் உணர்வை நாம் அறிந்தாலும் அந்த உணர்வின் சத்து நம் உடலிலே அது அணுவாக்கப்படும் போது உயிரைப் போலவே அந்த அணுவின் தன்மை அடைந்து அந்த அணுவாக உருவாய்ந்ததுதான் பிரம்மா.
ஆக அந்த உணர்வின் தன்மை விஷ்ணுவின் மறு அவதாரம் சீதாராமன். அந்த சுவையின் உணர்ச்சிகளை அது எண்ணும். உயிரைப் போல எதை நுகர்கின்றமோ அதை இயக்கி, எதன் உணர்வு பெற்று உடல் பெற்றதோ அதன் உணர்ச்சியின் இயக்கமாக நமக்கு இயக்கும். இதையெல்லாம் நாம் தெளிவாக தெரிதல் நல்லது. ஏனென்றால் நம் வாழ்க்கை இன்று விஞ்ஞான உலகில் வாழ்கின்றோம். ஒரு சமயம் என்று பார்த்தோம் என்றால் செல்வத்தை தேடினால் இப்போ பூகம்பத்தில் போன அந்த நகரங்களை பார்த்தா நாங்கள் எல்லாம் சுத்தினவன். ஆகவே ஒவ்வொருத்தனும் குறைஞ்சது 200 கோடி 300 கோடி வைத்திருப்பார்கள். போகிற நகை நகை செய்து வெளி உலகிற்கு அனுப்பக்கூடிய இடம் இது. ஆனால் அப்பேற்பட்ட இடம் ஒரு பூகம்பம் வந்தது. இப்போ அவர்களை காணோம். குழந்தைகளை காக்க வச்சு அந்த செல்வம் குழந்தைக்கு செல்வமும் இல்லை. இந்த அந்த அளவுக்கு தவிடுபடியாயிருக்கின்றது. நாம் எதை தேடினோம்? அப்போ அங்கே மடியப்பட போகும்போது அந்த உயிர் செல்வத்தை தேடினமே போய்விட்டமே என்ற நிலைகளில் அவர்கள் யாருமே ஊரில் இருக்கிறாங்களோ அவங்க என்ன வரும், இந்த மாதிரி நான் போகிறேனே, இவ்வளவு செல்வம் இருக்குது, சிக்கிவிட்டேனே, போய்விட்டேனே என்ற இந்த உணர்வு வரப்போகும்போது அந்த ஆன்மா வெளிவரப்போகும்போது இப்போ நாம் இங்கே இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருந்தாலும் இந்த மாதிரி இந்த நகரங்களில் போய்விட்டது என்று அதிர்ச்சியான செயல்களை செய்யப்படும்போது அதே காற்று மண்டலத்தில் ஒன்று, அந்த மனிதன் உணர்வு இவர் உடலிலே ஒன்று. அப்போ அதே உணர்வுகள் மடிந்து எப்படி வேதனைப்பட்டானோ அந்த ஆன்மா இவர் உடலுக்குள் வந்து விடுகிறது. அப்படி எவன் அப்படி நசுங்கி இறந்தானோ அந்த உணர்வின் தன்மை இங்கே வரப்படும்போது இதே உடலின் சிதைவு கொண்ட அணுக்கள் உருவாகி உடல்கள், அதாவது அணுக்களால் உறுப்புகள் சிதைகின்றது, உணர்வுகள் மாறுகின்றது. இதை போன்ற இயற்கையின் நியதிகள் இருந்து வருகின்றது என்பதனை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். என இதெல்லாம் நீங்கள் இடையிடையே இன்று விஞ்ஞான உலகில் வாழ்கின்றோம் என்ற நிலை இருந்தாலும் இன்று நாம் அனைவரும் அஞ்ஞான வாழ்க்கையில்தான் வாழ்கின்றோம். மெய்ஞான உலகிற்கே நாம் செல்லவில்லை. ஆகவேதான் இன்று கணேசன் என்ற சண்முக சுந்தரராஜன், உமா என்ற முத்து மாரி மரிதன் ஆக அவர்களுடைய இருமணமும் திருமணமாகும். இந்த திருமணத்தில் யாவது நாம் இந்த உண்மையின் உணர்வை, நாம் யார், இந்த பிள்ளை யார் என்ற வினாக்கள் எழுப்பி நமது வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ்கிறோம் என்ற நிலையை அறிந்து கொள்வதற்கு இது பயனாக இருக்கட்டும் என்பதற்குத்தான் இங்கே உங்களில் பதிவாக்குவது.
ஏனென்றால் ஒருத்தர் திட்டியதை இங்கிருந்து எண்ணும் போது அமெரிக்காவில் இருந்தாலும் புறவாடுகின்றது. அதே சமயத்தில் அன்பு கலந்த நிலைகள் உதவி செய்தான் என்று எண்ணும்போது அமெரிக்காவில் இருந்தால் விக்கலாகின்றது. குழந்தை அமெரிக்காவில் படிக்கின்றான், 10 மாதம் தபால் வரவில்லை என்று வேதனைப்படும் போது அங்கே சிந்தனை இழக்கச் செய்து ஆக்ஷன் ஆகின்றது, அல்லது விபத்துக்குள் உண்டாக்கின்றது, அல்லது படித்து கொண்டிருக்கும் போது படிப்பின் ஞான சக்தி இழந்து விடுகின்றது. இவைகளெல்லாம் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டது என்பதனை நாம் அறி இயக்கங்கள் நம்மை எப்படி இயக்குகின்றது, இதை நாம் மனிதன் எப்படி அறிந்து கொள்கின்றோம் என்பதனை உங்களுக்குள் பதிவு. நாம் உமானுடைய கல்யாண நேரத்திலாவது நமக்கு நாமே அறிந்து நமது வாழ்க்கையில் வரும் சிக்கலை அகற்ற இது பயன் தரட்டும் என்பதற்குத்தான் இதை உங்களில் நாம் இதை பதிவு செய்வது. ஆகவே இதை போன்று நாம் உண்மையின் இயக்கங்களை நாம் அறிவதற்கு நாம் ஞானிகள் பல காரணப்பேர்களை வைத்தார்கள். அந்த காரணப்பேர்களை வைத்து நாம் மனிதனான பின் நாம் முழுமையான கடவுளாகின்றோம். ஆதி மூலம் என்ற உயிர் பல கோடி உடல்களை மாற்றி இன்று நாம் மனிதனாக உருவாக்கியது ஆதி மூலம் என்ற நமது உயிர் என்ற நிலையில் விநாயகர் தத்துவத்தில் கூறப்படுகின்றது. ஆக மொத்தம் முன் சேர்த்து கொண்ட வினைகளுக்கு நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கியது நமது உயிர். ஆகவே யானையின் உடலை போன்று வலுவான நிலையில் உடல் வலுப்பெற்றது யானை, ஆனால் என்ன வலு பெற்றவன் மனிதன் என்ற நிலையை ஒப்புவதற்காக ஆதி மூலம் என்ற இந்த உயிர் நாம் பல கோடி உடல்களை சுவாசித்த வினைக்கு நாயகனாக நாம் மூஷிகா வாகன சுவாசித்த உணர்வு அன்றைய வாழ்க்கையில் தன்னை காட்டிலும் வலுவான உணர்வு மான் புலியை பார்த்தால் அது வலுவான நிலைகள் பெற்றது. அந்த உணர்வினை சுவாசித்தால் தான் மான் எண்ணிச்சு புல்லை மேயப் போகின்றது. மூசிகா வாகன அந்த மனத்தை அறிந்து அந்த உணர்ச்சிகள் புல் இருக்கிற பக்கம் இந்த மானை அழைத்து செல்லுகின்றது. ஆக அதே சமயத்தில் புலி மானை பார்க்கும்போது மூசிகா வாகன இதுக்கு இறை இருக்கிற அந்த உணர்வை நுகர்ந்து அந்த உணர்ச்சிகள் இதை அழைத்து வந்து மானை அடித்து கொண்டு புசிக்கும்படி வைக்கின்றது. ஆகவே அதே சமயத்தில் மான் புலியை பார்த்தால் அந்த கொடூர உணர்வுகள் அந்த மான் சுவாசித்து அது இரத்தங்களில் கலந்து அதனுடைய அணுக்கள் புறம் அந்த கொடூர கார உணர்ச்சிகளாகி விடுகின்றது. அப்படி ஆனால் கணங்களுக்கு அதிபதி கணபதி. ஆக மானின் உணர்வுக்குள் புலியின் வேகமான உணர்வு ஆனத்தில் புலி மானை அடித்து கொன்று தின்றால் இந்த மானின் உயிரான்மா வெளிவரப்போகும்போது எதன் உணர்வை இந்த மானின் உடல் வந்ததோ தன் இனத்தை கவர்ந்து அதன் உடலில் இந்த உணர்வின் தன்மை கவர்ந்து மானை புலியாக மானின் உயிரான்மாவை புலியின் குட்டியாக மாற்றிக்கொள்கின்றது. இயற்கை நீர் தான் கணங்களுக்கு அதிபதி. இப்படித்தான் நாம் பல கோடி உடல்களை கடந்து இன்று நாம் கணங்களுக்கு அதிபதியாக மனித உடலை வைத்தது என்பதனை சிவ தத்துவத்தில் தெளிவாக கூறப்படுகின்றது. ஆதி மூலம் என்ற உயிர் பல கோடி உடல்களைக் கண்டு இன்று மனிதனாக்கிய பின் நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை மலமாக மாற்றுகின்றது. ஆகவே உயிர் ஈசன் என்றாலும் நாம் சேர்த்துக்கொண்ட உணர்வுகள் அதை சக்தி, அது உணர்வு உடலாகும் போது சிவமாகின்றது. ஆகவே எதன் உணர்வும் குணங்கள் இயக்கமோ அது வினையாகின்றது, இயக்கமாகின்றது. எதன் இயக்கங்களை சேர்க்கின்றமோ அதற்கு தக்க நம் உடலாகின்றது என்பதை கணங்களுக்கு அதிபதி கணபதி. கையில் விநாயகர் கையில் என்ன இருக்குது? அங்குசம். அந்த அங்குசத்தை காட்டி அங்குஷ பாசுவா தீமைகளை அடக்கக்கூடிய வல்லமை பெற்றவன் என்று மிருக நிலையிலிருந்து இந்த உணர்வின் தன்மை மீண்டிட வேண்டும் என்று எண்ணினாலோ அதை தீமைகளை அடக்க வல்லமை பெற்றது. ஆகவே என்று மிருகன் மனிதனாகின்றானோ அந்த மனிதன் நிலைகளிலிருந்து மிருக நிலையிலிருந்து மனிதனாகின்றானோ அதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு அகந்த முழு முதற் கடவுள் என்று விநாயகருக்கு காரணப்பேர் வைத்து முழு முதற்கடவுள் மனிதனானவன் எவனோ அவன் அனைத்துமே முழு முதற்கடவுள், எதனையுமே உருவாக்கக்கூடிய திறன் பெற்றவன் என்ற நிலையே அங்கே தெளிவாக்கப்படுகின்றது. இப்படி அந்த தெளிவான உணர்வுகளை நாமும் தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். அதே சமயத்தில் நாம் எத்தனையோ கோடி உடல்களிலே தீமைகளை நீக்கி நீக்கி தீமைகளை நீக்கிடும் உடல்களை பெற்று பெற்று இன்று நாம் மனிதனான பின் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை நம் உடல் மலமாக மாற்றுகின்றது. அதற்கு பேர் நாம் தெரிந்து கொள்வதற்கு தீமைகளை சரணமடைய செய்யக்கூடிய சக்தி சரகண பாவா குகா. தீமைகளை சரணமடைய செய்யக்கூடிய சக்தியாக உடலான குகைக்குள் நின்று கந்தா வருவதை அறிந்து கடம்பா உருவாக்க தெரிந்து கொண்டவன் கார்த்திகேயன். ஆகவே நாம் எத்தனையோ உடல்களிலிருந்து தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வை எடுத்து இன்று மனிதனான பின் பலவற்றையும் அறிந்தாலும் தீமையின் உணர்வை தன் உடலுக்குள் சேராதபடி தடுத்தலும் வல்லமை பெற்றவர். அதனால்தான் சேனாதிபதி நமது ஆறாவது அறிவுக்கு பேர் பாதுகாப்பான நிலை பெற்றது. நாம் எத்தனையோ கோடி உடல்கள் பெற்று வந்தாலும் இந்த உடலை தீமை வந்து தாக்கிறாது. இந்த ஆறாவது அறிவால் பாதுகாப்பாக வைக்கும் நிலை சேனாதிபதி. ஆகவே நாம் தெரிந்து கொண்ட நிலையை இவ்வாறு காரணம் தெரிவித்துள்ளார். இதன் வழிகளில் நாம் என்று நாம் உண்மையை அறிந்து கொள்ள இன்று விநாயகரை வடமேற்கில் பார்க்க வடகிழக்கில் நாம் வணங்கும்படி செய்துள்ளார்கள். ஒரு பக்கம் அரச மரம், ஒரு பக்கம் வேப்ப மரம். ஆக அரசு என்பது இந்த மனித வாழ்க்கையில் தீமைகளை வென்று அதன் உணவின் தன்மையை ஒளியின் உடலாக பெற்றது துருவ நட்சத்திரம். அதன் வழி அந்த உணர்வுக்காக ஒப்பதால் இங்கே அரச மரமும் ஒரு அரசன் வித்து ஒன்றும் தண்ணீரே இல்லாத இடத்தில் பட்டாலும் காற்றில் வரும் நீர் சத்தை எடுத்து தன் உணர்வின் தன்மை அது செடியாகி விழுதை ஊன்றி நீர் இருக்கும் பக்கம் ஊன்றி அதை எடுத்துக்கொள்ளும். இதை போலதான் இந்த துருவ நட்சத்திரம் எதனின்றி எதன் வழி வந்தாலும் அதன் உடல் முழுதுக்கும் வரும் தன்மையை தன் உணர்வுகளை பாய்ச்சி உணர்வினை ஒளியாக மாற்றி ஒளியின் உடலாக இன்று வாழ்ந்து கொண்டிருப்பது துருவ நட்சத்திரம் என்பதனை நாம் தெரிந்துவோம். அதன் அருகிலே வேப்பமரம். நாம் பிறருடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கேட்டு தெரிந்து கொள்கின்றோம். சந்தோஷமான வாழ்க்கை பிறர் தீமை நிலைகள் செயல்பட்டார் என்றால் அது நுகர்ந்தால் நமது வாழ்க்கை கசந்து விடுகின்றது என்பதனை உணர்த்தி இங்கே வேப்ப மரத்தை வைத்தது. மனிதன் வாழ்க்கை நன்மைகள் பல செய்தாலும் பிறர் மேல் அன்பு கொண்டிருக்கும் போது அவர்களுடைய வேதனையை கேட்டால் நமது அன்புகள் தணிந்து விடுகின்றது. ஆனால் அவருடைய வேதனை உணர்வே நமக்குள் வளர்ந்துவிடும், கசந்த வாழ்க்கையாக மாறுகின்றது. இந்த கசப்பின் தன்மையை எப்படி நீக்க வேண்டும் என்பதற்குத்தான் அந்த அருஞானிகள் இன்று வடமேற்காக விநாயகரை வைத்து வடகிழக்காக அந்த துருவ நட்சத்திரத்தின் சக்தி பெறக்கூடிய தகுதி ஏற்படுத்தி நாம் மிருக நிலையிலிருந்து எப்படி மனிதனாக வந்தோம், மனிதனான பின் ஒளியின் உடல் எப்படி பெற்றார் என்பதனை தெரிந்து கொள்வதற்காக அங்கே இந்த முறைப்படி வைக்கப்பட்டது.